கதை நேரம்.
நம்ம கதை நேரத்துல அறுநூறாவது கதை நிறைவடைஞ்சதை ஒட்டி குழந்தைகளை கதை சொல்லி அனுப்ப சொல்லி இருந்தோம். அதுக்காக தேவக்கோட்டையிலிருந்து மழலையான குரல்ல தியா பாப்பா நமக்காக ஒரு அப்பம் கதை சொல்லி அனுப்பியிருக்கா. இப்ப கேட்கலாமா அத?
என் பேரு டியா. நான் எல்கேஜி படிக்கிறேன். தேவ ஓட்டையிலேருந்து பேசுகிறேன். கதை நேரம். பூனைங்களும் குரங்கும் கதை. ஒரு ஊர்ல ரெண்டு பூனைகள் ஃப்ரெண்டாக இருந்தாங்களா. அவங்க எங்கே போனாங்களா, செஞ்சே இருப்பாங்களா, செஞ்சே சாப்பிடுவாங்களா. ஒரு நாள் அவங்களுக்கு அப்பம் கிடைச்சிச்சா. அப்பத்தை பாதி பாதியாக சாப்பிடலாம்னு நினச்சாங்களா. அது பிக்கும் போது ஒன்று பெருசாக இருந்துச்சா, இன்னொன்று குட்டியாக இருந்துச்சா. ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா. எனக்கா பெருசு வேணும், எனக்கா பெருசு வேணும் சண்டை போட்டாங்க. அப்படியே அப்பா வந்து குரங்கு வந்துச்சா. குரங்கு வந்து நான் வந்து பிரச்சனையே பண்ணச்சா, நீ பண்றே சொன்னச்சா. பத்தில கொஞ்சம் வந்து குரங்கு சாப்பிட்டுச்சா. குரங்கு வந்து திருப்பி திருப்பி காய் வந்து சாப்பிட்டு போயிச்சா, கால் பண்ணிச்சா. அப்புறம் பூனைங்க ஏமாந்து போயிச்சா. ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் சண்டை போடக்கூடாது. நன்றி.